அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மேலும் இந்த ஜும்மா நாளின் முழு ரஹமத்தும் பரக்கத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் துவா செஞ்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ரமதான் மாதத்தின் கடைசி ஜும்மாவை அடைந்து விட்டோம். இனி ரமதான் முடிய ஒரு சில நாட்களே உள்ளன. அதற்குள் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கிய காரியம் ஒன்று உள்ளது. யார் ரமதான் மாதத்தை அடைந்து அதில் தௌபா செய்யாமல் தங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அந்த மாதத்தை வீணடித்து அந்த மாதத்தை விட்டு வெளியேறி விடுகிறார்களோ அவர்கள் நாசமடையட்டும் என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் கூறியுள்ளார்கள் அப்படின்னு ஹதீஸ் இருக்கு. அதாவது இந்த ரமதான் மாதத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இந்த மாதத்தை விட்டு நாம் வெளியேறிவிட்டால் நிச்சயமாக நம்மை விட நஷ்டவாளிகள் வேறு யாருமே இருக்க முடியாது. இத்தனை நாள் போயிடுச்சு ரமதான் நோன்பு. இத்தனை நாள்ல நீங்க எந்த அளவுக்கு தௌபா செஞ்சிருக்கீங்க சொல்லிட்டு உங்களுக்குள்ளே நீங்க கேட்டு பார்க்கணும். தௌபா செஞ்சிருந்தா அல்ஹம்துலில்லாஹ். ஆனா செய்யாதவங்க இனியும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இனி கொஞ்ச நாள் தான் இருக்கு. இந்த நாட்கள்லயாவது நீங்க அதிகமா தௌபா செய்யற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். கடைசி ஜும்மாக்கு நம்ம வந்துட்டோம். இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கு ரமதான் முடியறதுக்கு. அதுக்குள்ளே தௌபா செய்யற மாதிரி பார்த்துக்குங்க. அதோடு இல்லாம இனி வரும் நாட்களில் ஏதாவது ஒரு நாள் லைலத்துல் கத்ர் இரவாக கூட இருக்கலாம். அதனால தௌபா அதிகம் செஞ்சுக்கணும். தௌபா செய்யறது நீங்க சாதாரணமா நினைக்க வேண்டாம். உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுவது மட்டுமல்லாமல் உங்கள் அனைத்து சோதனைகளும் விலகிவிடும். பொதுவாக நமக்கு ஏற்படுற ஒரு ஒரு கஷ்டத்துக்கும் காரணம் நாம் செஞ்ச பாவங்கள், தவறுகள் தான் காரணம். அதன் காரணமாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சோதிக்கின்றான். எந்த சோதனை என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, நம்ம முதல்ல கேட்க வேண்டியது நம்முடைய கஷ்டங்களை இல்லை, முதல்ல பாவ மன்னிப்பை கேட்டுட்டு பிறகு உங்க கஷ்டங்களை சொல்லி கேளுங்க. அது எப்பவுமே துவால நீங்க கேட்கிற மாதிரி பார்த்துக்குங்க. உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டாலே ஆட்டோமேட்டிக்கா உங்க துவாக்கள் ஒவ்வொன்றாக கபூலாக, உங்க சோதனைகள் ஒவ்வொன்றாக விலகிவிடும், அனைத்து முசீபத்துகளும் நீங்கிவிடும். உங்க வீட்டுல பர்க்கத்தும் சந்தோஷமும் என்னைக்குமே இருக்கும். அதனால அதிகமா தௌபா செய்யற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்குற எல்லாரும் பயன் அடையணும் சொல்லிட்டு ஒரு நோக்கத்துல ஒரு 10 பாவ மன்னிப்புக்கான துவாக்களை நான் சொல்லியிருக்கேன். இந்த துவாக்களை நீங்க சொன்னாலே போதும், பார்த்து ஓதுனா கூட போதும். இனி வரும் நாட்கள்ல எல்லா நாட்கள்லையும் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. எல்லாமே சிறப்பான துவாக்கள் இவை. இதை ஒரு தடவை ஓதி பார்த்து பிறகு நீங்க துவா கேட்டாலும் சரி கேட்கலாலும் சரி, இதை நீங்க திரும்ப திரும்ப ஓதுனாலே போதும், உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். மனசார நீங்க கேட்கணும், மனசார கேளுங்க.
உங்க தேவைகள் என்னவோ, உங்க கஷ்டங்கள் என்னவோ எல்லாத்தையும் அல்லாஹ் ஒன்று ஒன்றா நீக்கிடுவான். வேணா நீங்க ஓதி பாருங்க. இந்த ரமதானோட ரமதானாக நிச்சயமாக உங்கள் அனைத்து சோதனைகளுக்கும் ஒரு விடை கிடைத்துவிடும். இப்போ நான் போட்டு இருக்கிற ஒவ்வொரு துவாவுக்கும் கீழே நான் தமிழ் அர்த்தத்தையும் நான் போடுறேன். மறக்காம தமிழ் அர்த்தத்தை புரிஞ்சு ஓதுங்க. ஒருவேளை உங்களுக்கு அரபி ஓத தெரியலனா நீங்க வெறும் அந்த தமிழ் பொருளை மட்டும் ஓதி கேட்டா கூட போதும். மனசார கேளுங்க, அல்லாஹ் கண்டிப்பா உங்க தௌபாவை ஏத்துப்பான். ஃபர்ஸ்ட் துவா என்னன்னா, முதன் முதலில் கேட்கப்பட்ட தௌபாவிற்கான துவா இது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா இது. அதனால முதல்ல இந்த துவாவோட ஆரம்பிக்கலாம். அந்த துவா என்னன்னா, ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம். நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். அடுத்து பார்க்க போற துவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை சஜிதாவில் அதிகமாக ஓதியுள்ளார்கள். அந்த துவா என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம ஃபிர்லி ஜன்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. இறைவா, என் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. அவற்றில் சிறியதையும் பெரியதையும், ஆரம்பமாக செய்ததையும் இறுதியாக செய்ததையும், வெளிப்படையாக செய்ததையும் மறைமுகமாக செய்ததையும் மன்னிப்பாயாக. எப்பவுமே நம்முடைய கல்பு சுத்தமாக இருக்கணும். கல்பு சுத்தமாக இருந்தால் தான் நம் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும். அதனால கல்பை சுத்தப்படுத்துகிற மாதிரி ஒரு துவாவை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நம்ம பாவங்களும் மன்னிக்கப்பட்டு நம்முடைய கல்பையும் சுத்தப்படுத்தும். அந்த துவா என்னன்னா, அல்லாஹும்ம ஆதி நஃப்சி தக்வாஹா வஸக்கிஹா அந்த ஹைரு மன் ஜக்காஹா அந்த வலியுஹா வ மௌலாஹா. யா அல்லாஹ், என்னுடைய ஆன்மாவிற்கு புனித தன்மையை தந்து அதனை சுத்தப்படுத்துவாயாக. நீயே ஆன்மாவை சுத்தப்படுத்துவதில் சிறந்தவன். நீயே அதன் சிறந்த பாதுகாவலனும் பொறுப்பாளனும் ஆவாய். அடுத்த நாலாவது துவா, ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வ அந்த ஹைருர் ராஹிமீன். என் இரட்சகனே, என்னை மன்னித்து இரக்கம் காட்டுவாயாக. மேலும் இரக்கம் காட்டுபவர்களில் நீயே சிறந்தவன். அடுத்து பார்க்க போற துவா சையதுல் இஸ்திக்ஃபார், அதாவது பாவ மன்னிப்பு கேட்பதில் தலை சிறந்த துவா. தௌபா நீங்க செய்யறதா இருந்தா இந்த துவாவை ஓதாம விட்டுறாதீங்க. மிக சிறந்த ஒரு துவா இது. அந்த துவா என்னன்னா, அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மாஸ்ததஅது அபூஉ லக பினிஅமதிக வ அபூஉ லக பிஸன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த.
இறைவா, நீயே என் எஜமான், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. அடுத்து ஆறாவது பார்க்க போகிற துவா. இந்த துவா ஓத வேண்டியது அவசியம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி 10 நாட்களில் இந்த துவாவை அதிகமாக ஓத சொல்லியுள்ளார்கள். அதாவது லைலத்துல் கத்ர் இரவு எப்போன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அதனால கடைசி 10 இரவுகள்லையும் இந்த துவாவை ஓதணும். லைலத்துல் கத்ர் இரவு அன்று ஓதக்கூடிய துவா இது. அதனால இனி வரும் நாட்களில் இந்த துவாவையும் சேர்த்து ஓதிக்கிங்க. இதுவும் ஒரு மிக சிறந்த பாவ மன்னிப்பிற்கான துவா. அந்த துவா என்னன்னா, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஉஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை நீ மன்னித்துவிடு. அடுத்ததாக ரப்பன ஃபிர்லனா வலி இஹ்வானின் அல்லதீன சபகூனா பில் ஈமானி வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்ல லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரவுஃபுர் ரஹீம். எங்கள் இறைவனே, எங்களுக்கும் ஈமான் கொள்வதில் எங்களுக்கு முந்தியவர்களான எங்கள் சகோதரர்களுக்கும் மன்னிப்பு அருள்வாயாக. அன்றியும் ஈமான் கொண்டவர்களை பற்றி எங்களுடைய இதயங்களில் பகையை ஆக்காதிருப்பாயாக. எங்கள் இறைவனே, நிச்சயமாக நீ மிக்க இரக்கமுடையவன், கிருபை மிக்கவன். அடுத்து எட்டாவது துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய துவா, மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்த துவா. அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்சி ஸுல்மன் கசீரன் வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மின் இந்திக மக்ஃபிரத்தன் இன்னக அன்தல் கஃபூரு ரஹீம். யா அல்லாஹ், எனக்கு நானே அதிகமாக அநீதி இழைத்து கொண்டேன். உன்னை தவிர பாவங்களை எவரும் மன்னிக்க மாட்டார். எனவே எனக்கு உன் தரப்பிலிருந்து பாவ மன்னிப்பை வழங்குவாயாக. நீயே அதிகம் மன்னிப்பவனாகவும் கருணை புரிவனாகவும் இருக்கின்றாய். அடுத்து அந்த வலியுனா ஃபக்ஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன் வக்துப் லனா ஃபீ ஹாஸிஹித் துன்யா ஹஸனத்தவ் வ ஃபில் ஆஹிரதி இன்னா ஹுத்னா இலைக். நீதான் எங்களுடைய பாதுகாவலன். ஆகவே எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பாயாக, எங்களுக்கு கிருபை செய்வாயாக. மன்னிப்பவர்களில் எல்லாம் நீதான் மிக்க மேன்மையானவன். இன்னும் இவ்வுலகத்திலும் மறுமையிலும் எங்களுக்கு அழகிய நன்மைகளையே விதித்தருள்வாயாக. நிச்சயமாக நாங்கள் உன்னையே முன்னோக்குகிறோம். அடுத்து கடைசியாக 10வது துவா. ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனபுனா வ இலைக்கல் மசீர். ரப்பனா லா தஜ்அல்னா ஃபித்னத்தல் லில்லதீன கஃபரு வக்ஃபிர் லனா ரப்பனா இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம்.
எங்கள் இறைவா, உன்னையே முற்றிலும் சார்ந்திருக்கிறோம். நாங்கள் உன்னையே நோக்குகிறோம். மேலும் உன்னிடமே எங்கள் மீளுதலும் இருக்கிறது. எங்கள் இறைவா, காஃபிர்களுக்கு எங்களை சோதனை பொருளாக ஆக்கிவிடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு மன்னிப்பும் அருள்வாயாக. நிச்சயமாக நீ மிகைத்தவன், ஞானமிக்கவன். அல்ஹம்துலில்லா, சிறந்த ஒரு 10 துவாக்களை தான் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அரபி தெரிஞ்சால் நீங்கள் அரபியில் பார்த்து ஓதிக்கிங்க. அப்படி இல்லைன்னா தமிழில் நீங்கள் பார்த்து ஓதுனா கூட போதும். ஏன்னா பாவ மன்னிப்பிற்கான துவா தான் இது. மனசார பொருள் உணர்ந்து ஓதுவது சிறந்தது. இந்த 10 துவாக்களை மறக்காம அவசியம் ஓதுங்க. எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு ஜும்மா,
நோன்பு 25, நம்ம ஊரில் நோன்பு 25ஆக இருக்கலாம்.
இதே கல்ஃப் கண்ட்ரீஸில் இன்னைக்கு லைலத்துல் கதரா இரவா இருக்கலாம். அதாவது ஒற்றைப்படை இரவு 27ஆவது. அதனால இன்று இரவு முதல் இன்னும் அதிகமாக ஓத தொடங்குங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக ஓதி துவா செய்யுங்க. இன்னைக்கு ஓதுங்க, நாளைக்கு ஓதுங்க, அடுத்த ஒரு நாட்கள் ஒற்றைப்படை நாட்களில் குறிப்பாக இன்னும் அதிகமாக ஓதுங்க. இதுக்கு மேலே இருக்கிற நாட்கள் எல்லாத்துலேயும் ஓதுங்க. ஏன்னா எப்போ லைலத்துல் கத்ரு சொல்லி சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் வரலாம். நீங்கள் ஓதுற இந்த துவாக்கள் அந்த நாளில் கரெக்டாக அமைஞ்சிச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. அதனால அவசியம் இந்த துவாவை மறக்காம ஒதுக்கிங்க. லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து அதில் அதிக அமல்களை செய்ய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.